உண்மையில் அப்படியே நாங்கள் வந்து பார்த்தால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகள் கடக்கிறது மக்கள் விடுதலை முன்னணியுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு ஆகிற பொழுது. அப்போது ஐக்கிய முன்னணி அரசு பதவியில் இருக்கிறது. அதுவும் இடதுசாரி கொள்கைகளை முன்வைத்து ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சி தான் sri lanka சுதந்திர கட்சி. அதாவது ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து வந்த ஒரு கட்சி. இந்த முதலாளித்துவ கொள்கைகளுக்கு எதிர்த்து அவர்களும் ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். அதே நேரம் இடதுசாரிகளும் அதில் இணைந்திருந்தார்கள். இன்னும் ஒரு இடதுசாரியாக வந்த மக்கள் விடுதலை முன்னணி அவர்களை எதிர்ப்பதற்கு எது பிரதான காரணமாக அமையும்?
அதான் பொதுவாக இந்த நாட்டில் பாட்டாளி வர்க்கத்தினர் முதலாளி வர்க்கத்தினால் மட்டுப்படுத்தப்படுகிறார், இல்லாவிட்டால் அடக்கி ஒடுக்கப்படுகிறார் என்ற அந்த சிந்தனை தோழர் ரோஹண விஜயவீர அவர்களிடம் இருந்ததன் காரணமாக பொதுவாக கம்யூனிச கொள்கையினூடாக இந்த நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் இந்த சுயநல கும்பல்களை இல்லாதொழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்திருக்கலாம். அதன் காரணமாகத்தான் அந்த செயற்பாடுகள் ஆரம்பிக்கின்றன.
அதாவது நீங்கள் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கிளர்ச்சி முன்னதாக.
ஆகவே இல்லை, அதற்கு முன்னதாக முன்னதாக கிளர்ச்சி பின்னால் வருகிறது.
ஓகே. ம்.
அப்ப அப்படி என்றால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டுக்கு பின்னால் எழுபதாம் ஆண்டுகளுக்கிடையில் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை இருந்த அரசாங்கங்கள் மீண்டும் மீண்டும் வைத்துக் கொண்டே இருந்தன. இவர்கள் இவர்களது மேல் பல்வேறுபட்ட பட்ட குற்றச்சாட்டுகள் மட்டுமல்லாது அவர்களுக்கு தலைப்பு மிட்டு பல்வேறு தலைப்புகளையும் இட்டு அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இவர்கள் சில சில பெயர்களை குறிப்பிட்டு அவர்களது செயற்பாடுகள் இப்படிப்பட்டன என்று இந்த க இந்த கட்சியை, இந்த மக்கள் விடுதலை முன்னணி என்ற கட்சியை இல்லாமல் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டார். இவர்கள் இவர்களுக்குள்ளே ஜே ஆர் ஜெயவர்தன அவர்களது கைங்கரியமும் இருந்தது என்பது குறிப்பிட வேண்டும். ஜே ஆர் ஜெயவர்தனவின் அறுபத்தைந்தாம் ஆண்டுகளுக்கு பின்னால் ஜே ஆர் ஜெயவர்தனவின் இந்த செயற்பாடுகள் மக்கள் விடுதலை முன்னணியின் குழுவினருக்குள்ளே அவர்களது ஒற்றர்களும் இங்கே குழுமி ஒன்று சேர்ந்திருந்தார்கள்.
ஆனால் அப்போது ஜே ஆர் அதிகாரத்தில் இல்லையே.
அதிகாரத்தில் இல்லை, ஆனால் அவர்களது ஒற்றர்கள் இருந்தார்கள். அதாவது ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த கட்சியின் செயற்பாடுகளை தெரிந்து கொள்வதற்காக ஒற்றர்களாக உள்வாங்க உள்ளே சென்றிருந்தார்கள்.
ம். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆஹா ம். ஆ மக்கள் விடுதலை முன்னணி செயற்பாட்டாளர்களாக உள்ளே வருபவர்கள் புதிதாக இணைந்து கொள்வோம்
ஆமாம், அதாவது கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது புதிதாக வருபவர்களை ஏற்றுக்கொள்வது ஒரு மரபாக இருந்தது.
இயல்பு.
அவர்களை பற்றிய தேடி பார்த்து அவர்கள் இப்படிப்பட்டவர்களா எப்படிப்பட்டவர்கள் என்பது தேடி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. ஆனால் குறைந்த மட்டத்திலான நபர்களே இந்த கட்சியில் சேர்ந்து கொண்டதன் காரணமாக வந்தவர்களை சேர்த்து கொண்டார்கள். அவர்களில் ஒற்றர்களும் இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. அதன் காரணமாக இங்கே செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது உள்ளே கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கும் அந்த கலந்துரையாடல்கள் வெளியே கசிய விடப்பட்டிருக்கின்றன. அந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அளவில் இதை ஜே ஆர் ஜெயவர்தன போன்றோர் அந்த செயற்பாடுகளை செய்ய எடுத்துக்கொண்டு போலீசார் மூலமாகவும் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்சியை உளவு நடவடிக்கை உளவு நடவடிக்கை மூடாக இந்த கட்சியின் செயற்பாடுகளை மிகவும் உன்னிப்பாக அவதானித்திருக்கிறார்கள்.
அதாவது உளவு நடவடிக்கை
அதன் காரணமாக சில வேளைகளில் கட்சி செயற்பாடுகளை நடத்த விடாமலும் தடைப்பட்டிருக்கின்றன, தடை செய்திருக்கிறார்கள். அவ்விதமான நிலைமைகளில் இவர், அதாவது பொதுவாகவே sri lanka சுதந்திர கட்சியோ இல்லாவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சியோ ஆட்சியில் இருக்கும் பொழுது, sri lanka சுதந்திர கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாடுகள் வேறு மாதிரி இருக்கணும். ஆனாலும் கூட அவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், பொதுவாக ஸ்ரீமா பண்டாரநாயக்க ஆட்சி காலத்திலும் கூட அவர்களோடு நட்புகள் இருக்கின்றன. ஆகவே ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் இந்த செயற்பாடுகள், அதாவது ஐக்கிய இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாடுகளால் இந்த ஒற்றர்கள் மூலமாக சில விடயங்களை பெற்றுக்கொண்டார்கள். அந்த விடயங்களை எழுபதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆட்சியாளர்களுக்கும் கசிய விட்டார்கள், அவர்களுக்கும் எடுத்து கூறினார்கள். அதன் காரணமாக அவர்கள் இந்த கட்சியை வளர்ப்பதற்கான, அதாவது மக்கள் விடுதலை முன்னணியை தோழர் ரோஹண விஜயவீர குழுவி குழுவினர் வளர்ப்பதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்ளும் பொழுது அதற்கான முழு தடைகளையும் இந்த இரண்டு கட்சி சேர்ந்தவர்களையும் அரசாங்கத்தினூடாக எழுபதாம் ஆண்டு அரசாங்கத்தினூடாக நடைமுறைப்படுத்தினார்கள் என்பதுதான் உண்மை.
அதன் காரணமாகத்தான் எழுபத்தொன்று கிளர்ச்சி வருகிறதா?
இல்லை, எழுபத்தொன்று கிளர்ச்சியை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மக்கள் விடுதலை முன்னணிக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கவில்லை. அதற்கு முன்னதாக அவர் கைது செய்யப்படுகிறார். எழுபத்தோராம் ஆண்டுக்கு முன்னதாகவே தோழர் ரோஹண விஜயவீர கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு பின்னாளில் அவர் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் இருக்கிறார்.
அங்கிருந்துதான்.
ஆமாம், அங்கிருந்து பல்வேறு விடயம் விடயங்கள் வெளிக்கொண்டுவரப்படுகின்றன, அவரது தாயார் மூலமாகவும் இன்னொரு சகோதரி மூலமாகவும். ஆனாலும் கூட அந்த செயற்பாடுகள், அதாவது தோழர் ரோஹண விஜயவீர சிறையில் இருந்த பொழுது வெளியே தங்களால் முழுமையாக செயற்பட முடியாமல் இருந்தது. அதனால் ஒரு சில விடயங்களை மாத்திரம் அவர்கள் மூலமாக கசிய விட்டு வேறு வெளியே இருக்கும் சில தோழர்கள் மூலமாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனாலும் கூட இதுக்கு நீங்கள் எழுபத்தோராம் ஆண்டு கிளர்ச்சியை பற்றி குறிப்பிட்ட எழுபத்தோராம் ஆண்டு கிளர்ச்சி இந்த கட்சியால் உருவாக்கப்பட்டதல்ல. அதாவது அன்றிருந்த அரசாங்கம் இந்த கட்சியை தடை செய்யவும் இல்லாவிட்டால் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டது என்று குறிப்பிடலாம். அடக்குமுறை அதிகமாக இருந்ததன் காரணமாகத்தான் உருவான அந்த கிளர்ச்சி. அது அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, அங்கிருந்த அதாவது ஒரு ஒரு குழு ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது அதில் சிலர் வீறு நடை போடக்கூடியவர்கள் இருப்பார், அதாவது வீரம் வீரமாக செயற்படக்கூடியவர்களும் இருப்பார்கள். சில வேளைகளில் புத்திய புத்திசாலித்தனமாக செயற்படக்கூடியவர்களும் இருப்பார்கள். இது இரண்டும் இருந்தது, இந்த கட்சிக்குள்ளே இருந்தது. அதன் காரணமாக சில வேளைகளில் நினைத்திருக்கலாம், நாம் போராட்டத்தின் மூலமாக ஆட்சியை கைப்பற்றி இந்த நாட்டில் ஒரு செயற்பாடு, நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வரலாம் என்று சிலர் நினைத்திருக்கலாம். அது அந்த செயற்பாடுகளும் ஒரு சிலரிடம் இருந்தன. அதே நேரத்தில் தோழர் ரோகண விஜயவீர சிறையில் இருக்கும் பொழுது வெளியே இருந்த சில குழுக்கள், அதாவது இந்த கட்சிக்குள்ளே சில குழுக்களும் இருந்தன. தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு சில குழுக்களும் இருந்தன. அந்த குழுக்களின் பெயர்களை சொல்வது பொருத்தமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவர்களும் இந்த கட்சியை தங்களது கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான முழு முயற்சியை ஈடுபட்டிருந்தார்கள்.
இவர்கள் யார்? இப்போது தோழர் ரோஹண விஜயவீர சிறையில் இருக்கிறார். அப்பொழுது இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். இவர்கள் ரோஹண விஜயவீர அவர்களோடு சேர்ந்து மக்கள் விடுதலை முன்னணியின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களா அல்லது பிற்காலத்தில் வந்து சேர்ந்தவர்களா?
இல்லை, அவர்களும் ஏற்றுக்கொண்டு இருந்தவர்கள் தான். ஆனால் அவர்களுக்குள்ளே ஒரு சதி செயல் இருந்ததோ என்ற ஒரு எண்ணப்பாடும் அன்று இருந்தது, கட்சிக்குள்ளே இருந்தது. அவர்களில் லோகாத்துல போ உதாரணமாக குறிப்பிடுவதால் லோகுவாத்துல போன்றவர்கள் தங்களது குழுக்களை சில வேளைகள் அவரை அவர்களை விட, அதாவது தோழர் ரோகண விஜயவீரை விட தன்னால் முன்னால் கொண்டு சென்று கட்சியை கைப்பற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அது வெளிப்படையாக வனாத்தையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே தெரிய தெரிந்தது. அதாவது ஒரு முறை தோழர் ரோகண விஜயவீர் அவர்கள் அந்த ஒரு செயற்பாட்டு கமிட்டி கூட்டத்துக்கிட்டே செல்கிறார்கள். அங்கே அழைக்கப்படாதவர்கள் அங்கு வந்திருக்கிறார்கள்.
ம்
இவரை கண்டவுடன் அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். நீங்கள் எல்லாம் எங்கே வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இப்படி லோக்குவாத்துல அவர்கள் எங்களை அழைத்திருக்கிறார்கள் என்று. அப்பொழுது ரோகண தோழர் ரோகண விஜயவீர் அவர்களுக்கு அதிர்ச்சி ஆகிவிட்டது. அதாவது தனக்கு தெரியாமல், அந்த கட்சியின் பொதுச் செயலராக இருந்த தனக்கு தெரியாமல் இப்படி ஒரு குழு உருவாகி இருக்கிறது என்பது அவருக்கு அன்று சந்தேகத்தை ஏற்படுத்தியது.
ம்
அந்த கூட்டத்திலும் கூட, அந்த கூட்டத்தை கூட்ட சென்ற நேரத்திலும் கூட அங்கே போலீசாரின் வருகை இருந்தது மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டும். அதில் என்ன தெரிகிறது என்றால், இந்த இந்த கட்சிக்குள்ளேயே பல சதிகார கூட்டங்கள் இருந்திருக்கின்றன என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
அதாவது குழிபறிப்புகளும் நடந்திருக்கின்றன.
ஆமாம், கட்டாயமாக குடிபெயர்ப்பில் பொதுவாக ஒரு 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 போராட்ட குழு ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது அதில் உண்மையாக குழிபறிப்புகள் கட்டாயமாக எப்படியாவது வரத்தான் செய்திருக்கின்றன. அது மக்கள் விடுதலை முன்னணிகளும் இருந்தது.